கருமத்தம்பட்டி சார் பதிவாளர் அலுவலகத்தில் துறைக்கு சம்பந்தமில்லாத ஆட்கள் நடமாடுவதாக கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார். கோவை மாவட்டம் சூலூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் இருந்து பிரிந்து கருமத்தம்பட்டி பகுதியில் தனி சார் பதிவாளர் அலுவலகம் துவங்கப்பட்டுள்ளது. இவ்வலுவலகத்தில் துறை சார்ந்த சட்டத்திற்கு உட்படாமல் இடைத்தரகர்கள் மற்றும் போலியான நபர்கள் வருவது வாடிக்கையாக உள்ளதாகவும், தனிநபர் அரசு முத்திரை பயன்படுத்துவது சர்வசாதாரணமாக நடைமுறையில் உள்ளது கேள்விக்குறியாக உள்ளது என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இது மட்டுமின்றி பத்திரப்பதிவு நடைபெறும் வேளையில் இடைத்தரகர்கள் உள்ளே அனுமதிக்கக்கூடாது என்ற நிபந்தனையை அரசு ஊழியர்கள் கையாளுவதில்லை என்ற குற்றச்சாட்டும் இருக்கிறது. அரசு துறையில் லஞ்சம் வாங்குவது மட்டுமல்ல, அரசின் விதிமுறைகளை மீறுவதும் நடவடிக்கைக்குள்ளான விஷயம். இப்படி அரசின் நிபந்தனைகளை சற்றும் மதிக்காமல் நடந்து கொள்ளும் துறை ரீதியான அதிகாரிகள் மீது தமிழக முதல்வர் அறிவுறுத்தலின் பேரில் மாவட்ட ஆட்சியர் நிச்சயம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்து சேவா சார்பில் மனு.
கூடிய நபர்களும் புரோக்கர்களும் அதிக அளவில் அந்த உள்பகுதியில் சென்று நிறைய பணபேரம் பேசக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகி கொண்டு வருகிறது என்பதை மேலும் பத்திர அதிகாரிகளுக்கு இன்று மனு கொடுத்துள்ளோம்.
இப்போ பத்திர ஆஃபீஸில் வெளியாட்கள் உள்ள அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது மீறி வராங்களா?
கட்டாயம் வர்றாங்க, நிறைய ஆட்கள் வர்றாங்க.
இடைத்தரகர்கள்.
ஆமாம், இந்த இதில் யார் அலுவலக அதிகாரிங்கிறது கூட தெரியல. ஏன்னா யாரும் அடையாள அட்டை அணியறது இல்லை. அப்போ ஆவண பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஆவண அதிகாரிகள் மட்டும்தான் உள்ளே போகணும். ஆனால் அந்த இடத்துக்குள்ளேயே புரோக்கர்கள் உள்ளே போயிட்டால் அந்த இடங்களை இது பண்ணுறதுக்கு உண்டான பணத்தை இதுகளை பேரம் பேசுகிறாங்க.
இது எல்லா பத்திர ஆஃபீஸ்லையும் நடக்குதுங்களா?
இது பூரா நடக்குது. மேலும் பஞ்சமி நிலங்கள் நிறைய இருந்தது சூலூர் பகுதி, சூலூர் சார்பதிவாளர் அலுவலகத்தை சேர்ந்தது. இப்பொழுது சார்பதிவாளர் அலுவலகம் இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பஞ்சமி நிலத்திலையும் நிறைய பஞ்சமி நிலங்களை என்ஓசி கொடுக்காமல் இது பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் தனியாருக்கு விற்றதாக அதுக்குண்டான ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி நிறைய தவறுகள் கருமத்தம்பட்டி சார்பதிவாளர் அலுவலகத்தில் நடைபெற்று உள்ளது என்பதை இன்று வந்து கோவை மாவட்ட ஆட்சியரிடத்தில் கொடுத்துள்ளோம். உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று கூறுகின்றார்கள்.